பார்த்துறீங்க எப்படி இருக்கு Kanguva?
Kanguva bro. Bro படு மோசம் ப்ரோ. நூத்தி எண்பது ரூபா கொடுத்து வந்தேன் ப்ரோ. வீட்டுல சண்டை போட்டெல்லாம் எங்க வீட்டுல அனுப்பவே மாட்டேனாங்க ப்ரோ. நான் சூர்யா கோசம் போயே ஆவேன் ப்ரோ. ஆனா சூர்யா ஆக்டிங் வேற லெவல் ப்ரோ. ஆனா படம் வந்து பார்த்தா ஐயோ ஐயோ வேற படு மோசமாகுது ப்ரோ.
எதனால படு மோசமா இருக்குன்னு சொல்ல வரீங்க ப்ரோ?
ப்ரோ அந்த ஹீரோயினி எதுக்கு தான் குத்துக்கிறாங்கன்னே தெரியல ப்ரோ. சும்மா அந்த அஞ்சு நிமிஷம் வரது என்னத்துக்கு தான் குத்துக்கிறாங்கன்னே தெரியல ப்ரோ. ஆனா கார்த்திலாம் வேற லெவல் ப்ரோ. கார்த்தி அந்த ஃபைனல்ல கொடுக்குற அந்த ட்விஸ்ட் தான் ப்ரோ. பார்ட் டூ வர தரமா இருக்கும்னு நினைக்கிறேன் ப்ரோ.
சூர்யாவோட ஆக்டிங் எப்படி தலைவர் வந்தது?
ப்ரோ அதெல்லாம் வேற லெவல் ப்ரோ. சூர்யாவெல்லாம் அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இல்லை ப்ரோ. அவன் அந்த மாதிரி நடிச்சுக்கிறாரு அவரு. நீ என்ன நினைச்சீங்க? சூர்யா ஆக்டிங் கோசம் அவரு கோசம் பார்க்கல ப்ரோ. ஆனா படம் டேரக்டர் சரியில்லை ப்ரோ. சூர்யா வேற லெவல் ப்ரோ அவர் ஆக்டிங்.
பாபி டோல் அவரை பத்தி சொல்லு ப்ரோ.
அவரு பரவாயில்ல ப்ரோ, ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் பண்றாரு. அவருக்கு அவர் குத்த ரோலுக்கோசம் அதுக்கோசம் வந்து நடிச்சிட்டு போயிடுறாரு. அவர் அவர் எதுவும் தப்பு பண்ண முடியாது. டேரக்டர் தான் அவர் கொஞ்சம் நல்லா எடுத்தாருன்னா படம் வேற லெவல் போயிருக்கும். நான் கூட ஏதோ ட்ரீசர் ட்ரீசர் பார்த்துட்டு மூணு முந்நூறு கோடி அதுக்கிட்ட அடின்னு பார்த்தா இப்போ மூணு கோடி அடிக்கிறதே பெரிய விஷயமா இருக்குது. நான் ப்ரோ இப்படி எடுத்துக்கிறாங்க
சரி ப்ரோ, ஆயிரம் கோடி சொன்னாங்க ப்ரோ. இப்போ நிறைய லாங்குவேஜ்ல ரிலீஸ் ஆயிடுச்சு, ஆயிரம் கோடி வரும்னு சொன்னாங்க.
ப்ரோ.
பட்ஜெட்டே முந்நூறு கோடி ப்ரோ.
அப்படிதான் ப்ரோ நானே நினைச்சேன். வேற லெவலில் ஆடியோ லான்ச்லாம் அந்த மாதிரி வச்சாங்க ப்ரோ. கூட்டம் அந்த மாதிரி வந்தது ப்ரோ. நான் கூட எதை எதை நினைச்சேன் ப்ரோ. வந்து பார்த்தா அப்படி மோசமா இருக்குது ப்ரோ.
சரி, திஷா பட்டானி அவங்க ரோல் எப்படி இருந்தது?
ப்ரோ அவங்க சும்மா அவங்க சும்மா வந்து போறாங்க ப்ரோ. தண்ணி கேன் போட்டு அப்படி அப்படி போறாங்க ப்ரோ. அவள் தான் அவங்க அவங்க ரோல் எதுவுமே சொல்ல முடியாது. அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ரோல் கொடுத்துருக்காங்க டேரக்டர். கொஞ்சம் படு அதான் கொஞ்சம் கம்மியாக தான் கொடுத்துக்கிறாரு ப்ரோ.
விஎஸ் பட மியூசிக் எப்படி இருந்தது ப்ரோ?
மியூசிக் வேற லெவல் ப்ரோ. வந்து கேட்டு போறோம் தரமாகுது. அவர் போற ஒரு நிமிஷம் வைப்பா இருக்குது ப்ரோ. நமக்கு அப்படியே படமே மியூசிக் கோசம் படம் ஓடும் ப்ரோ. வேற லெவல்.
இல்லை இல்லை சவுண்டாக இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் சொன்னாங்க.
ஆமா அது சவுண்டா தான் இருக்கு ப்ரோ. அது அவங்க எப்படி ஃபுல்லாவே சவுண்டு தான் இருக்குது படம் ஃபுல்லாவே. அது என்ன பண்ண முடியும், சவுண்டு மட்டும் தான் இருக்குது படத்துல, வேற எதுவுமே தெரியல. சவுண்டு மட்டும் நல்லா கேக்குது ப்ரோ.
சரி ப்ரோ, இப்போ ஆடியோ லான்ச்லாம் பயங்கரமாக சொன்னாங்க. சூர்யாவே வந்து இப்படி போவோம் அப்படி போவோம் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னார்.
அது அதான் ப்ரோ சூர்யா கோசம் பார்க்கலாம் ப்ரோ. ஆடியோ லான்ச் நான் வேணா நத்துட்டோம் ப்ரோ. சூர்யா கோசம் வந்து படம் பார்க்கலாம். நான் கூட ஆடியோ லான்ச் பார்த்துட்டு தான் வந்து இவ்வளோ இருக்கும் அந்த இருக்கும்னு வீட்டுல சண்டை போட்டுலாம் வந்து பார்த்தா நூத்தி எண்பது ரூபா வேஸ்ட் ப்ரோ.
சரி ப்ரோ, இப்போ இப்போ பார்ட் டூ இருக்குன்னு சொல்கிறாங்க.
பார்ட் டூ வேணா கார்த்தி வருவார்னு நினைக்கிறேன் ப்ரோ. இப்போ வேணா இப்போ காமிச்சேன்னா அத்த ஃபுல்லா கார்த்தி தான் இருப்பான்னு நினைக்கிறேன் ப்ரோ. அதுக்கோசம் பார்க்கலாம். பார்ட் டூ கொஞ்சம் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம் ப்ரோ. நான் கூட இவ்வளோ நாள் வெயிட் பண்ணி வந்தேன் ப்ரோ. இதுக்கோசம் சண்டை போட்டு வந்து பார்த்தா ரொம்ப மோசமா இருக்குது ப்ரோ. இதெல்லாம் பார்க்கணுமான்னு இருக்குது இப்போலாம். ஆனா சூர்யா கோசம் பார்க்கலாம் ப்ரோ.
சூர்யாவோட நடிப்பு மட்டும் நல்லா இருக்கு.
ஆ நடி நடிப்பு நல்லா இருக்குது. கார்த்தி லாஸ்ட்ல அந்த ஃபைனல் டச் நல்லா இருக்குது ப்ரோ.
இப்போ நீங்கள் இப்போ சிறுத்தை சிவாவை பற்றி என்ன
சிறுத்தை சிவால சும்மா ப்ரோ.
என்னக்கா மூவி பார்த்து வரீங்க? எப்படி இருக்கு Kanguva?
Kanguva பார்த்துட்டு வரோம். நல்லா இருக்கு. ஸோ டிஃப்ரெண்ட்டாக இருக்கு, நல்லா இருக்கு.
சூர்யாவோட ஆக்டிங்லாம் எப்படி இருக்கு? ஒரு சிலர்லாம் நல்லா இல்லைன்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க.
இல்லை, எல்லாருடைய தாட் ஒரே மாதிரி இருக்காது இல்லையா? இது நல்லா இருக்கு, செம்மையா இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் சண்டை லேக் அந்த மாதிரி என்ன இருக்காக்கா?
புரியல.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் சண்டை லேக் லேக் போர் அந்த மாதிரி அடிக்குதான்னு கேட்குறாங்க.
இல்லை இல்லை, அந்த மாதிரி எதுவும் இல்லை, நல்லா இருக்கு.
ஆக்டிங் எப்படிக்கா இருக்கு?
டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. ஃபர்ஸ்ட் இருந்ததை விட இப்போ நல்லா இருக்கு. செம்மையா ட்ரை பண்ணியிருக்காரு, நல்லா இருக்கு.
சரிக்கா, பாபி டோல் வில்லன் அவர் எப்படி பண்ணியிருக்காரு?
எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க.
சரிக்கா, மியூசிக்லாம் எப்படிக்கா இருக்கு? டிஎஸ்பியோட மியூசிக்லாம்?
ஆ நல்லா இருக்கு.
சூர்யால ஒரே மாதிரி இல்லாம இந்த வாட்டி டிஃப்ரெண்டா இருக்கு, டிஃப்ரெண்டா இருக்கு, நல்லா இருக்கு.
சரிக்கா, ஓகே, thanks. என்ன படம் பார்த்து வரீங்க?
கங்குவா படம் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம்.
எப்படி இருக்கு கங்குவா?
கங்குவா படம் ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் அது கூட லேக் அடிக்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா இருக்கு.
ஆக்டிங்ல எப்படி தலைவா இருக்கு?
ஆக்டிங்லாம் சூர்யோட சூர்யாவோட ஆக்டிங் அது நல்லா இருக்கு. ஆனால் கார்த்தி அவரோட லாஸ்ட் சீன் வந்து என்ட்ரி அது நல்லா இருந்துச்சு, கொஞ்சம் பார்க்கறதுக்கு நல்லா இருந்துச்சு. அது செகண்ட் பார்ட் வெயிட்டிங் நல்லா இருக்கும்.
சரி ப்ரோ, மியூசிக்ல எப்படி ப்ரோ இருக்கு?
மியூசிக் தான் ப்ரோ மாசு. மியூசிக் வந்து நல்லா பண்ணியிருக்காரு. ஒரு டிஎஸ்பி நல்லா பண்ணிருக்காரு, கொடுத்து தான் கரெக்டாக யூஸ் பண்ணியிருக்காரு, பயங்கரம் பண்ணியிருக்காரு ப்ரோ.
பாபி டோல் அவங்களும் எப்படி பண்ணிருக்காங்க? பாபி பாபி டோல்
பாபி டோலா அவர் நல்லா நல்ல ஆக்டிங் ப்ரோ. அவரு அவருக்கு அப்பப்போ வந்தாலுமே அவர் நல்லா இருந்துச்சு அவர் ரோல்.
லீசா பட்டாணி.
லீசா பட்டாணி அவங்க வந்து எப்படி வந்து கல்கில வந்து லாஸ்ட்ல ஒரு கொஞ்சம் சீன் வந்தாலும் நல்லா பண்ணாங்களோ அதே மாதிரி இதுலயும் நல்லா பண்ணியிருக்காங்க.
சரி, ஒரு சில படம்லாம் நல்லா இல்லை அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க, உங்களுக்கு எப்படி இருக்கு?
அது ஒரு ஒருத்தவங்களோட ஒப்பீனியனை பொறுத்து இருக்குது. இப்போ வந்து நாங்க ஒரு இந்த மாதிரி வைப்பு வந்தோம்னா நாங்க வந்து படம் வந்து எப்படி இருக்குன்னா எங்களுக்கு கொஞ்சம் பிடிச்சிருக்கு. அவங்க ஒப்பீனியனை பொறுத்து அந்த படம் வந்து தெரியும்.
சூர்யா ஃபேனா?
சூர்யா ஃபேன்லாம் இல்லை, நான் வந்து நியூட்ரலான ஃபேன் தான். இந்த படம் நல்லா இருக்கு.
பார்ட் டூ அதுக்கான லீடு இதுலயே கொடுத்துட்டாங்களா?
ஆமாம், கொடுத்துட்டாங்க, லீடு கொடுத்துட்டாங்க. ஃபியூச்சர்
அதில் கார்த்தி ஏன்னா ஃபுல்லாக வர ஒரு மாதிரி என்ன இருக்கா, இல்லை அதுலேயும் ஜஸ்ட் கம்மியாக தானா?
அதுல கார்த்தி ஃபுல்லா வர மாதிரி தான். ஏன்னா லாஸ்ட்ல அவர் வந்துட்டாரு, இனிமேல் ஃபுல்லா கார்த்தியா தான் இருக்கும்.
சரி தலைவா, வேற என்ன சொல்லுவீங்களா தலைவா படத்தை பற்றி?
இல்ல இல்ல waiting for Kanguva two.
Okay தலைவா, thank you.
Thank you.